ஃபுல்லாக தெரியும்.
ஆ ரைட்டு. கோழி குஞ்சே தெரியுதுங்க.
ஆமாம், இது வந்து இப்போ பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னா இன்னும் ஒரு ஆறு நாள் அது வந்து பூரா பொரிச்சிருங்க.
ஆ நல்லா தெரியுது. ம். இது எல்லாமே இன்குபேட்டரில் வச்சு பொரிச்சது.
ஆமாம், இது எல்லாமே இன்குபேட்டரில் வச்சு பொரிச்சது.
ம்.
அந்த ஒயிட்டு கேட்குறாங்க.
இது எல்லாமே நிறைய வெளியே கொடுத்துட்டீங்களா இல்லை?
இல்லை, நிறையா கொடுத்துட்டேண்ணா.
ம்.
ஆமாம்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
என் பேர் சசிகுமார்ண்ணா. இப்போ நான் மில்லில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வெளியே வந்து ஏதாவது பண்ணலாம்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்கும்போது தம்பி சிவகுரு ஃபார்ம் வச்சுருந்தான் அப்படின்னு அதில் incubator ஏதாவது பண்ணி கொடுக்குன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு நாலஞ்சு மூணு ட்ரையல் பார்த்துருந்தேன். நல்லா வந்துருந்துச்சு. தம்பிகிட்ட கம்மியாக தெரு அடுத்து பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன் அப்படின்னு. இப்போ அடுத்து நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. பண்ண ஆரம்பிச்சு incubator கேட்டுட்ருக்காங்க பார்ட்டி. அவங்க கேட்கும்போது அவங்களும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு அம்ப ஐம்பது முட்டை, எழுபத்தஞ்சு முட்டை, நூறு முட்டை வைக்கிற மாதிரி இப்போ ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நாங்கள் சாம்பிளும் இப்போ incubator வச்சுருக்கோங்க. இப்போ incubator நாங்களும் எங்களுக்காக ஓனருக்கு ரெடி பண்ணி பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போதைக்கு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்கண்ணா.
சரி, இப்போ incubator நீங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாங்க.
இது எப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சா இல்லை? இது
இல்லை, சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டில் கோழி வளர்த்துட்ருக்கோம்ண்ணா.
சரிங்க.
அது இப்போ நம்ம எனக்கு வயசு முப்பத்தொன்று ஆச்சு.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன வயசில் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து வீட்டில் பாட்டி கோழி வளர்த்துட்டே இருப்பாங்க. எப்பயுமே வெளியில் போய் இருந்து நான் கோழி வாங்கினது கிடையாது. அதுவே அவங்க ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி முட்டை வைக்கிறது, அடை வைக்கிறது, எடுத்து வச்சுட்டே வச்சு இப்போ எப்பயுமே வச்சுட்டே இருப்பாங்க. அது சின்ன வயசுலேருந்து பார்த்து பண்ணனால அது அப்படியே ஊறிடுச்சுங்க. இப்போ இப்போ நம்மளுக்கு வேலை இல்லாமல் இருக்கும்போது என்ன பண்ணலாங்கிறது பண்ணும்போது தம்பி அந்த கோழி எடுத்து பண்ணிட்டு இருந்தா அப்படிங்க. நம்மளுக்கு அது சின்ன வயசுலேருந்து அந்த அனுபவம் கொஞ்சம் இருந்தது, இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. பார்த்தே வளர்ந்தனால அது அனுபவம் இருந்தது. சரி, அடுத்து நம்ம என்ன பண்ணலாங்கிற யோசிக்கும் போது தம்பி பண்ணிட்டு இருக்கான், நம்ம அதே பண்ண முடியாது. சரி, என்ன பண்ணலாம்னு யோசிக்க போகும்போது இந்த கனரா பேங்க்ல ஒரு இது நடத்திட்டு இருந்தாங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றி பரம்பரை போட்டிருந்தாங்க. அங்கே போயிருந்தபோது இந்த incubator பண்ணிலாம் கொடுக்குறாங்க, வைக்கிறாங்க, அது நல்லா போகுது, நல்லா புடைய எடுத்து விற்கிறாங்க, ப்ரொடக்ஷன் பண்ணி விற்கிறாங்க, அது நல்லா அது ஒரு சைடு இன்கமாக பண்ணுறாங்க விவசாயத்தில். அப்போ கொஞ்சம் முன்னேற்றத்தில் அது ஒரு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லும் போது அதுக்கு அடுத்து அது சர்ச் பண்ணுங்க. அதுக்கு அடுத்து என்னென்ன கிடைக்கும், அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்னு பண்ணுங்க. பண்ணி சாம்பிள் நானாக வீட்டில் இருந்த கோழிகளில் ஒரு முட்டையில் ஒரு இருபது முட்டை இருபத்தஞ்சு முட்டை வச்சு அடை வச்சு நானாக பண்ணேங்க. யார் தம்பிக்கு கூட சொல்லல, நானாக பண்ணுவோம், நானாக ட்ரை பண்ணி பண்ணேங்க. அது நல்லா இப்போ பொரிச்சு வந்துச்சு. இருபத்தஞ்சு முட்டை வச்சுருந்து இருபத்தொரு கோழி பொரிச்சு வச்சுங்க. அடுத்து அடுத்து ஒரு ரெண்டு பேட்ச் வச்சுட்டு ஃபஸ்ட்டு பேட்ச் வச்சது காமிச்சிட்டு அடுத்த பேட்ச் இன்னொரு பேட்ச் வைக்கலாம்னு சொல்லி அதே ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னா பாடுறா அப்படின்னு சொன்னேன். சரி, அடுத்து பண்ணியா, அடுத்து நம்ம மேற்கொண்டு பண்ணுவோம். நானும் ப மொத்தமாக டீமாக பசங்கள்லாம் சேர்ந்து மொத்தமாக பண்ணும்போது நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம என்ன பண்ணலாங்கிறது யோசிப்போம். உட்காந்து ஒரு நாள் பேசி யோசிப்போம். ஃபஸ்ட்டு இது பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரிசல்ட் ஒரு மூணு நாலு பேஜ் எடுத்து காமிச்சு நல்லா இருந்துச்சுங்க. சரி, அடுத்து ஒரு நூறு பே நூறு முட்டை வச்சு பண்ணுவோம், கொடுக்குற அதை எப்படி பண்ணு பண்ணி எடுத்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்படி நம்ம அதில் தொண்ணூறு முட்டை வச்சு எழுபது முட்டை பறிச்சிருந்துச்சு, அது நல்லா வந்துருச்சுங்க. அதுக்கு அடுத்து வந்து ஒரு நூறு, ஐம்பது, எழுபத்தஞ்சு அப்படி ஒரு நாலஞ்சு கேட்டகரியில் வச்சு பறி பொறிச்சு பார்த்தோம்னா எல்லாமே நல்லா வந்துருந்துச்சு. அடுத்து தம்பி என்ன சொல்லிட்டேன், நான் அடுத்து பண்ணுவோம், அடுத்து என்ன பண்ணலாங்கும் போது நான் டைப் பண்ணி நீங்களோட கம்பெனி ஏதோ ஒரு பண்ணு, சிம்பிளாக கூட பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் எஸ்கே இன்குபேட்டர்னு சொல்லி ஆரம்பிச்சு இப்போ incubator கொடுத்துட்ருக்கோம்னா இப்போ வரைக்கும் ஒரு அஞ்சு incubator ரெடி பண்ணாங்க. மூணு incubator போயிடுச்சுங்க. அடுத்து இன்னும் ரெண்டு பேரும் incubator ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பார்ட்டிக்கு டெலிவரி கொடுக்கறதுக்கு வச்சிருக்காங்க.
ஏன்னா ஒரு incubator ரெடி பண்ணுறது வந்து ஒரு சாதாரண வேலை இல்லை. கோழியோட அந்த ஹீட் கொடுக்கணும், அதோட அந்த ஈரப்பதம் கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது குட்டி சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட்டாக இருந்தால் தான் இந்த இன்குபேட்டரை வந்து தயார் பண்ண முடியும். அது உண்டான ஒரு அந்த கற்றுக்கிற ஆர்வம் இருக்கணும்.
எல்லாருமே அந்த incubator பண்ணிட முடியாது இல்லைங்களா? அது உண்மை தானே?
ஆமாம் சார், அது கண்டிப்பாக.
<laughs>
அதாவதுன்னா நம்ம பண்ணணும் பண்ணணும்னு நினைக்கிறது ஈஸிங்க.
ம்.
ஆனால் அதில் எவ்வளோ நம்ம முன்முனைப்போடு செய்கிறோம், அதில் என்ன நம்ம எவ்வளோ ஈடுபாடு காட்டுறோம், ஆர்வம் காட்டுறோம், அதுக்காக டைமிங் அதில் செலவு பண்ணி இப்போ ஆறு மணிக்கு இப்போ வைக்கிறோம்னா அந்த ஆறு மணிக்கு காலைல முட்டையை திருப்பணுங்க. நம்ம என்ன வேலையில் இருந்தாலுமே அந்த ஆறு மணிக்கு கரெக்டாக திருப்பணுங்க. திருப்பி ஈவினிங் ஆறு மணிக்கு திருப்பணுங்க. அந்த ஆர்வம் இருக்கணும். நம்ம பண்ணுறோம், நம்ம பண்ணுறதுல சக்ஸஸ் ஆயிருமோ ஃபெயிலியர் ஆயிருமோ யோசிக்காமல் நம்ம முன்முனைப்போடு செஞ்சு போகும்போது அதில் சக்ஸஸ் கிடைக்கும் போது அது நம்ம நம்மளுக்கு ஒரு பூஸ்டப் கிடைக்குங்க. அடுத்து நம்ம பண்ணலாம், இது ஒரு இதாக பண்ணலாம், நம்ம எதாவது அடுத்தடுத்து பண்ணலாம், அது மாதிரி பண்ணி வந்ததாங்க இது.
ம்.
நானும் ஓன் முயற்சியில் பண்ணதுங்க, ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணதாங்க.
ம்.
தம்பி பண்ணதை வச்சதெல்லாம் பண்ணி காமிச்சு டெஸ்டிங் வரதுக்கு அது பண்ணதுங்க.
இல்லை, யார் சொல்லிக் கொடுத்தாலுமே நம்மளோட அந்த ஆர்வம் இல்லாமல் அந்த ஒரு இந்த விஷயத்த நம்ம கற்றுக்க முடியாது.
ஆமாண்ணா. இதுக்கு வந்து மெயினாக வந்து ஹீட்டுண்ணா.
ம்.
இதில் வந்து incubator வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா, இது தெர்மோஸ்டாண்ட் மட்டும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்னா. incubator வந்து என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம், தெர்மோஸ்டாண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓப்பன் பண்ணி காட்டுறீங்களா?
ஆ காமிங்க. தெர்மாஸ்டாண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். மேலே இருக்க போர்டுங்கண்ணா.
இது தெர்மாக்கோல் தானே?
இது thermocol, full and full thermocol தாங்கண்ணா.
ம் ம் ம்.
இது வந்து இந்த டூ எம்பி அடாப்டர் வந்து நம்ம போர்டுக்கான உள்ளதுங்க.
ம்.
இது லைட்டுக்கான இந்த ப்ளக் பாயிண்ட் வந்து நம்மளுக்கு பல்புக்கான உள்ள லைனுங்க.
ம். இது எத்தனை வாட்ஸ் பல்ப் போட்டிருக்கீங்க?
இது இது பல்ப்ஸ் வந்து ஹண்ட்ரட் வாட்ஸ் போட்டிருக்கோங்க.
Hundred watts.
Hundred watts bulb ஹண்ட்ரடும் போடலாம், சிக்ஸ்டியும் போடலாங்க.
சிக்ஸ்டி போடலாம்.
கண்டிப்பாக போடணும். பல்புங்க இந்த இந்த எல்லோ பல்பு தான் போடணுங்க.
ம்.
டங்ஸ்டன் உள்ள தான் போடணுங்க. நம்ம எல்இடி பல்பு போட்டால் கூட பொறிக்க மாட்டாங்கன்னு கேட்பாங்க.
ம். ம்.
இதுதான் உங்களுக்கு ஹீட்டை கொடுக்குங்க.
குண்டு பல்பு தான் போடணும்.
குண்டு பல்பு தான் ஹீட்டு கொடுக்குங்க.
ம்.
மற்ற நம்ம இருக்க ஒயிட் பல்பு அதெல்லாமே வந்து அது வந்து ஹீட் கொடுக்காதுங்க.
எல்இடி பல்பு ஹீட்டர். ஆமாம்.
இதுதான் நம்மளுக்கு ஹீட் கொடுக்குங்க.
ம்.
அதனால தான் இந்த பல்பு நம்ம யூஸ் பண்ணுறோம். சிக்ஸ்டி ஹண்ட்ரட் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாமுங்க.
ம்.
ஃபார்ட்டி சிக்ஸ்டி ஹண்ட்ரட் மூணு பல்ப் மூணு இதில் இருக்கிறதுல எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாமுங்க.
இது ஃபேனு.
ஃபேன் வந்து நம்ம ஹீட்டை ஈவனாக எல்லா சைடு பரப்புறதுக்காகவும்,
ஓ.
ஹீட் வெளியே போயிடக்கூடாது. ரெண்டாவது ஹீட்டை ஓவர ஓவராலாக எல்லாம் பர எல்லா பக்கம் பரப்பணுங்கிறதுக்காகவும் வச்சு
ம். இப்போ இது ஏர் வெளியில் போகிறதுக்கு என்ன பண்ணி?
ஏர் பண்ணுறதுக்கு இங்கே ஹோல் போட்டிருக்கோம், சைடில் போட்டிருக்கோம்னா.
ம்.
இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு பதினெண்டு நாளைக்கு வந்து நம்ம ஓப்பன் பண்ண மாட்டாங்க.
சரிங்க.
எதனாலங்கன்னா நம்ம எக்கு நம்ம இது பண்ணும்போது கரு கூடும் போது வந்து நம்ம தேவைப்படாது.
ம்.
ஆனால் பதினெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம அந்த கோழி வந்து மூக்கு உடச்சி வெளியே வந்துருங்க.
ம்.
அப்போ அதுக்கு சுவாசம் தேவைப்படுங்க. அப்போ ஏர் ஃப்ளோ இருந்தால் மட்டும்தான் அதனால அதனால கரெக்டாக சுவாசிக்க முடியும்.
ம்.
அடுத்த முட்டையிலேருந்து வெளியே வர முடியுங்க.
சரிங்க.
அந்த அந்த டயத்தில் மட்டும் இந்த ஹோலை எடுத்து விட்ருவோங்க. இந்த சைடு த்ரீ மூணு ஹோல் இருக்குங்க, இந்த சைடு மூணு ஹோல் இருக்குங்க.
சரி, சரிங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவீங்க இல்லையா?
ஆமாண்ணா, எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். நம்ம ஃபாலோ பண்ணிடுவோங்க.
ம்.
ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு என்னைக்கு அடை வைக்கிறாங்க என்னன்னு கேட்டுக்குவோம். எப்படி பண்ணியிருக்காங்க அது டெமோ வீடியோ நாங்கள் கேட்டுருவோம். நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா வீடியோ எடுத்து கொடுங்க, எப்படி வச்சிருக்கீங்கன்னு காமிச்சிருவோம்.
ம்.
அதில் ஏதாவது டிஃபால்ட் இருந்துச்சுன்னா அப்பயே சொல்லி அவங்க கரெக்ட் பண்ண சொல்லிடுவோம். அப்போ ஆரம்பத்துல சரி பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட் வந்து அதில் பாதிக்காது. அதுக்காக ஆரம்பத்தில் யார் யார் கொடுத்தாலுமே ஃபஸ்ட்டு பண்ணுறாங்கன்னா ஓகேங்க. கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குது, ஏற்கனவே incubator வச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் கரெக்டாக பண்ணிங்கன்னா ஒரு ஒரு கிலோ ஒரு ரெண்டா ஒரு கேள்வி கேட்டுக்கணும். என்ன அதெல்லாம் பண்ணிட்டீங்களா, எது எதுவும் பண்ணாமல் இருக்கீங்களா, எதுவும் தெரியாமல் இருக்கா, என்ன பண்ணியிருக்கீங்க, என்னென்ன பண்ணணும், மெயினான விஷயத்த சொல்லிடுவாங்க.
அதெல்லாம் சொல்லிக் கொடுத்துருவீங்க.
ஆமாங்க. லைன் எந்த லைனில் கொடுக்கணும்.
சரி, இப்போ இதுக்கு ஹுமிடிட்டி என்ன பண்ணுவீங்க? ஹுமிடி ஈரப்பதம்.
ஈரப்பதத்துக்கு வந்து இந்த இந்த பாக்ஸ் வச்சுருக்கோம்ல, இதில் நம்ம செக் பண்ணி வச்சுருக்கோம்ல.
ம்.
இந்த பாக்ஸே உங்களுக்கு ஹியூமிட் லெவல் செக் பண்ணிட்டு செக் பண்ணியே வச்சுருக்கோங்க.
சரிங்க.
நம்ம சாம்பிள் பேட்ச் போட்டது இல்லைங்க.
ம்.
இதில் வந்து நம்மளுக்கு ஆஃப் தான். இந்த இது வந்து முக்கால் லிட்டர் தண்ணி பிடிக்குங்க.
சரிங்க.
இந்த இந்த டப்பா வந்து உங்களுக்கு முக்கால் லிட்டர் தண்ணி பிடிக்குங்க.
ம்.
இதில் பாதிங்க, அதாவது முக்கால் லிட்டரில் ஒரு முந்நூற்றம்பது எம்எல் தண்ணி மட்டும் அதில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா ரெண்டு நாளைக்கு கூட தான் கம்மியாகுங்க.
ம். ம். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றி வைக்கணும்.
ரெண்டு நாள் கம்மியாகுங்க.
ம்.
இந்த முந்நூற்றம்பது எம்எல் இருக்கும்போது நீங்கள் வைக்கிறதுக்கு இதுக்குள்ள வந்து ஐம்பது முட்டை வைப்பீங்க.
இது இதுதான் ஹியூமிடிட்டி செக் பண்ணுறதா?
இதுக்கான ஹியூமிட் லெவல் சரியாக இருக்குங்க. இல்லை இல்லை இது வந்து நம்மளுக்கு அடாப்டர்னா ஹியூமிட் லெவல் நம்ம செக் பண்ணுறதுக்கு வைக்கலைங்க.
அடாப்டர் இதுக்கு. ம். ம்.
தேவைப்பட்டு அது ஒரு காஸ்ட் வேறு காஸ்ட்டுன்னு கூட்ட வேணாம். அதனால ஃப்ரீயாக கம்மியாக காஸ்ட்டு கம்மி பண்ணுறதுக்காக பண்ணியிருக்குங்க.
ம். டெம்பரேச்சரு வந்து இந்த இதில் பார்த்துக்கலாமா?
டெம்பரேச்சர் அதில் வந்துடும்னா டெம்பரேச்சர் மட்டும் அதில் வருங்க.
ம்.
டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி நம்ம லைட் ஆன் ஆகி ஆஃப் ஆயிருங்க.
இதில் டெம்பரேச்சர். ம்.
ரன் பண்ணி காமிக்கட்டுமா உங்களுக்கு?
ம். பார்க்கலாம். நம்ம ரன்னிங்கில் இருக்கிறதே பார்க்கலாமே.
ஆ, ரன்னிங் இருக்கிறதே காமிக்கலாம். இது வந்து இப்போ எண்பது முட்டைக்கு உள்ளதுண்ணா. இப்போ ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குங்க.
ம்.
டெம்பரேச்சர் காட்டிகிட்டு இருக்குங்க, முப்பத்தி ஏழு ஏழு இருக்குங்க. இது ஆஃப் பண்ணிட்டு தான் ஆன் பண்ணணுங்க. ஏன்னா டங்ஷன் எல்லாம் இருக்கும் போது நீங்கள் சேக் கொடுத்தீங்கன்னா ஹீட்டில் இருக்கும்போது கொடுத்தீங்கன்னா ஆஃப் ஆயிரும். அதனால் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாங்க. உங்களுக்காக வீடியோக்காக ஆன் பண்ணாமல் எடுத்து காட்டுறேங்க. இது பூராமே பெரிய முட்டை எல்லாமே நாட்டுக்கோழி பண்ணுதுங்க. இது சோனாலி பண்ணோடதுங்க.
ம்.
இது வந்து நாட்டுக்கோழி முட்டைங்க. இது மூணு அந்த அஞ்சு மட்டும்
இப்போ இந்த டெம்பரேச்சர் அதிகமாச்சுன்னா அந்த லைட்டு அப்படியே ஆஃப் ஆயிருமா?
ஆஃப் ஆயிரும்ண்ணா.
ஆ.
இப்போ நான் நீங்கள் கூட போர்டில் கூட பாருங்க, டெம்பரேச்சர் கூடிட்டு இருக்குங்க.
ம்.
மூடிட்டோம்.
ம்.
ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. முப்பத்தி ஆறு ஏழு, முப்பத்தாறு எட்டு, முப்பத்தொம்போது, ஆனால் முப்பத்தேழு அஞ்சு வர வரைக்கும் ரன் ஆகுங்க.
எவ்வளோ டெம்பரேச்சர் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கணும்? ம்.
முப்பத்தேழு அஞ்சு வந்தோடனே ஆஃப் ஆயிருங்க.
கட் ஆஃப் ஆயிரும்.
இப்போ முப்பத்தேழு ரெண்டு ஒன்று வந்துருச்சுங்க.
ம். ம்.
ஒரு ரெண்டு செகண்டில் இப்போ உங்களுக்கு டெம்பரேச்சர் அந்த டெம்பரேச்சர் வந்துருங்க. வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆஃப் ஆயிரும். இப்போ லைட் வெளிச்சம் உங்களுக்கு தெரியுது, உள்ளே எரிஞ்சிட்டு இருக்கிறது தெரியுது.
ம். ம்.
இப்போ அது முப்பத்தேழு அஞ்சு வந்தோடனே உங்களுக்கு ஆஃப் ஆயிருங்க.
ம்.
முப்பத்தேழு அஞ்சு வந்துருச்சு, ஆஃப் ஆயிருச்சுங்க.
ஓகே.
இப்போ திருப்பி இதில் வந்து முப்பத்தேழு ரெண்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி அந்த லைட் ஆன் ஆயிருங்க.
ம்.
அந்த டெம்பரேச்சருக்கு ஏற்றபடி ஆன் ஆகுங்க, ஆஃப் ஆகுங்க.
ம். ம்.
முப்பத்தேழு அஞ்சு இருக்குதுங்க.
ஓகே.
டெம்பரேச்சர் கீழே குறைஞ்சதுக்கப்புறம் ஆன் ஆகுங்க.
ம்.
இது வந்து இன்னொரு இன்குபேட்டர்னா இது வந்து நூறு நூற்றி இருபது கெப்பாசிட்டி உள்ளதுங்க.
ம்.
இது முப்பத்தெட்டு வரைக்கும் இப்போ ஹீட் உள்ளே இருக்குங்க.
ம். ம்.
ஹீட் இருக்கனால இப்போ அது ஆன் ஆகலைங்க.
ம்.
பல்பு இது ஆன் ஆகலைங்க.
இது எத்தனை முட்டைக்கு உள்ளது?
இது நூற்றி இருபது கெப்பாசிட்டினா நூறு டு நூற்றி இருபது வைக்கலாங்க.
நூற்றி இருபது. ம். இப்போ எவ்வளோ வச்சுருக்கீங்க?
இப்போ நம்ம நூறு தான் வச்சுருக்கோம் முதல்ல.
நூறு தான் வச்சுருக்கீங்க. ம்.
ஆமாங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக திருப்பறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் திருப்பி கம்மியாக தான் வச்சுருக்கோம்.
ம்.
கேப்லாம் இந்த சைடில் இருக்குங்க, இங்கிட்ட அந்த சைடில் கேப் இருக்குது.
இதில் ரெண்டு பல்ப் போட்டிருக்கீங்க.
ஆமாண்ணா, அது ஹண்ட்ரட் வாட்ஸ் ரெண்டு பல்ப் போட்டிருக்கோங்க.
ம். எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, எப்படி அந்த இன்குபேட்டரில் எப்படி குஞ்சு பொரிக்கிறீங்கன்றதை பார்த்தோம்.
ஆமாம்
இப்போ எனக்கு வந்து நான் சின்னதாக ஒரு கோழி பண்ணை வச்சுருக்கேன். வீட்டு தேவைக்காக வச்சுருக்கேன். அது வந்து ஒரு சில கோழி வாத்து இதெல்லாம் வந்து அடப்படுக்காது.
ஆமாங்க.
அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம வந்து incubator தான் வச்சு ஆகணுன்ற மாதிரி சூழ்நிலை இருக்குது.
ஆமாங்க.
இப்போ சின்னதாக ஒரு incubator குறைந்த விலையில் வேணும் அப்படின்னா நீங்கள் பண்ணி தருவீங்களா எனக்கு?
ஆ அது கண்டிப்பாக பண்ணி தருவோம்ண்ணா.
ம்.
இப்போ நம்ம டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கோம்னா நம்ம மூணு கேட்டில் பண்ணுறதுல ஐம்பது, எழுபத்தஞ்சு, நூறு பண்ணூறு, நூறு, நூற்றி இருபது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம்ண்ணா.
இது ஐம்பது, இது எழுபத்தஞ்சி, நூறு, நூற்றி இருபது.
இது ஐம்பதுனா எழுபத்தஞ்சு, இது நூறுங்க. நூறு டு நூற்றி இருபது, அதாவது எழுபத்தஞ்சு சொல்கிறோன்னா ஒரு அஞ்சு கூட குறைய வைக்கலாம். இதில் நூறு டு நூற்றி இருபது வைக்கலாங்க. நூற்றி இருபது வரைக்கும் ஆமாம் உள்ளே வைக்கலாம், கண்டிப்பாக வைக்கலாம்.
இப்போ நூறு முட்டை வைக்கிறோன்னா எவ்வளோங்க பொரிக்கும் இதில்?
நூறுனா எண்பது பர்சன்டேஜ்ண்ணா.
எண்பது குறை, எண்பது குறையாம வருது.
நூறுக்கு எண்பது பர்சன்டேஜ், எண்பது கொஞ்சம் பொறிச்சிருக்குங்க.
ஓகே.
அதை நம்ம முட்டை நம்ம செக் பண்ணி வைக்கணுங்க. வைக்கும் போதே நான் செக் பண்ணி வச்சுட்டோம்னா அது என்ன பர்சன்டேஜ் வருங்க, நம்ம மெயின்டைன் பண்ணும்போது கூட வருங்க.
ம். ஆனால் இப்போ இந்த நூறு முட்டை வைக்கிறது வாங்கி ஒரு பத்து முட்டை இருபது முட்டை வைக்கிறதுனா கூட வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, வைக்கலாம்.
இதில் வைக்கலாங்க, தாராளமாக வைக்கலாங்க. ஏன்னா நம்ம டெம்பரேச்சருக்கு எடுத்தபடி தான் உங்களுக்கு ஹீட் உள்ளே ப்ரொடியூஸ் ஆகுங்க.
ஓகே.
இல்லை இப்போ நூறு முட்டை வைக்கணும், நூறு முட்டைக்கான ஹீட்டு தான் உள்ளே இழுக்குங்க. அப்போ இருக்கும்போது அதுக்கான டெம்பரேச்சர் தான் மெயின்டைன் ஆகும்.
ம். ம்.
பத்து முட்டை வைக்கணும்னா அதுக்கான டெம்பரேச்சர் தான் மெயின்டைன் ஆகும். அதனால அந்த ஃபால்ட் வராதுங்க.
ஓகே. சரி, இதோட ப்ரைஸ் சொல்லுங்கள் ரேட்டு.
இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எழுநூறுண்ணா. ஐம்பது முட்டை உள்ளது, ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் வைக்கலாங்க.
ஆயிரத்தி ஏழு. ம்.
ஆயிரத்தி எழுநூறுங்க.
ம்.
அது வந்து எழுபத்தஞ்சு முட்டை வைக்கிறதுனா அது ரெண்டாயிரம் ரூபாங்க.
ரெண்டாயிரரூவா வரும்.
ரெண்டாயிரம் ரூபாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவாண்ணா. நூறு டு நூற்றி இருபது முட்டை வைக்கிறதுங்க.
இரநூறுவா முந்நூறுரூவா டிஃப்ரென்ஸ் இருக்கு.
இதுதான் முன்னாடி டிஃப்ரெண்ட் வரும்.
ம். இப்போ வெளியூர்லேருந்து
அது பாக்ஸோட தான். பாக்ஸு பல்பு உங்களுக்கு வர அந்த லைனிங் இது மட்டும்தாங்க.
ம்
சர்வீஸும் ஒன்று சர்வீஸும் ஒன் இயர் பண்ணி தந்துட்டுருக்கோம்ண்ணா.
ஒன் இயருக்கு sir free service.
one year free சர்வீஸுங்க. Six months free சர்வீஸுங்க. One இயர் வரைக்கும் சர்வீஸ் பண்ணி தருவோங்க.
ம். ம். என்ன ப்ராப்ளம் வரும் இதில்? ப்ராப்ளம்
ப்ராப்ளம் வர்றது வந்துன்னா நம்மளுக்கு ஷார்ட்டேஜ் இந்த நம்ம போர்டு நம்ம கவர் பண்ணி கொடுத்துறோம்னா இருந்தாலும் நம்மளுக்கு தண்ணி எதுவும் பட்டுருச்சுன்னா ஷார்ட் லைன் ஷார்ட் ஆயிருச்சுன்னா அதுக்காக போர்டை மாற்றுற மாதிரி இருக்குங்க.
ம்.
மற்றபடி வயர் லைன் கொடுக்கும்போது ஏதாவது வயர் பிஞ்சிருச்சு அது மாதிரி இருக்குன்னா மாற்றி கொடுத்துடலாம். பல்பு பீஸ் போயிருச்சுன்னா அது பல்பு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம வீட்டில் மாற்றுற மாதிரியே மாட்டிக்கலாம், அதில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
மாற்றிக்கலாம்.
பல்பு பீஸ் பண்ண நம்ம ரெண்டு பல்பு கொடுத்துருக்க இடத்துல ஒன்று பீஸ் போனாலும் ஒன்று எரிஞ்சிட்டு இருக்கும், அதுவே டெம்பரேச்சர் கூட்டிக்கு நம்ம செக் பண்ணி மாற்றிக்கலாங்க. இது மாற்றும் போது உங்களுக்கு ஒரு தடவைக்கு ஒரு தடவை நம்ம incubator யூஸ் பண்ணிட்டோம்னா ரெண்டாவது டைம் வேறு பல்பை மாற்றிடுறது பெட்டருங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் யூஸ் பண்ணுறது ஏன்னா எரிஞ்சு எரிஞ்சு ஆஃப் ஆகிருக்கும், அதனால் உங்களுக்கு டென்ஷன் வீக் ஆகிருக்கும்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எரிஞ்சிக்கிட்டே இருக்குன்றனால.
Twenty four twenty four hours எரியுங்க, twenty four hours கம்மியாக கூட குறைய எரியுங்க.
ம்.
மேக்ஸிமம் ஒரு மேக்ஸிமம் ஒரு eight hour to ten hours கண்டிப்பாக எரியுங்க, ஒரு நாளைக்கு எரியுங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த பல்பு வந்து யூஸ் யூஸ் ஓரளவுக்கு யூஸ் ஆயிருக்குங்க. திடீர்னு நம்ம இடையில ஆஃப் ஆயிருச்சுங்கிறது தெரியாது. அதனால புதுசாக நம்ம போடும்போது புது பல்பு நம்ம மாட்டிட்டோம்னா பெட்ரு ரிசல்ட் கிடைக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ண ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு செட் ஆஃப் இதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு அடை வச்சிட்டோம்னா அன்றைக்கி அந்த பல்பை வச்சிருங்க. அடுத்த நம்ம வந்து பல்பை மட்டும் மாற்றிக்கலாங்க. மூணு தடவைக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணிக்கிட்டே செக் பண்ணிக்கிட்டு நம்ம அடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மூணு தடவைக்கு அடுத்த தடவைங்க நாலாவது தடவை போடும்போது.
இப்போ எந்த ஊருக்கு கேட்டாலும் நீங்கள் அனுப்பிடுவீங்களா?
ஆமாம், நான் இப்போ வரைக்கும் த தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம்னா இப்போ வரைக்கும் லோக்கலில் மட்டும் தான் வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
திண்டுக்கல் எல்லாம் வாங்கிட்டாங்க, ஒரு மூணு போயிடுச்சுங்க.
ம்.
கரூரில் ஒரு மூணு மூணு பார்ட்டி கேட்டிருக்காங்க. இப்போ அடுத்து மதுரையில் ஒரு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. இப்போ க திருச்சியில் ஒருத்தர் இன்னைக்கு தான் கால் பண்ணியிருக்காருங்க, வந்து பார்த்துட்டு பார்த்துருக்கேன் இருக்காரு.
இப்போ இந்த கரு கு- கரு கூடாத முட்டையெல்லாம் எடுத்துருவீங்களா? எடுத்து யூஸ் பண்ணிடுவீங்களா?
இல்லை, நம்ம அஞ்சாவது நாளே கரு முட்டை வைக்கிறோம்னா ஒன்றாந்தேதி வைக்க ஒன்றாவது நாள் வைக்கிறோம்னா அஞ்சாவது நாளே கரு கூடிச்சா கூடலையா அப்படிங்கிறத செக் பண்ணிடுவோம்.
அதை எப்படி செக் பண்ணுவீங்க காட்டுறீங்களா?
எக்கு ஹேண்டில் பண்ணி செக் பண்ணிடுவோம். இது வந்துன்னா நம்மளுக்கு பதினாலு நாள் ஆயிடுச்சுங்க.
ம்.
அதாவது பதினாறாம் தேதி நம்ம பிப்ரவரி பதினாறு வச்சுருந்தோங்க.
ம்.
அதில் ஒரு பன்னெண்டு, இப்போ இன்னைக்கு தேதி இப்போ மூணாம் தேதிங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு அதில் பன்னெண்டு பதினாலு நாள் ஆயிடுச்சு. நீங்கள் பதினஞ்சாவது நாள் இந்த வந்து நான் ஆறு நாள் அந்த குஞ்சு வெளியே வந்துருங்க.
ம்.
இப்போ அதனால உங்களுக்கு மூவ்மெண்ட்டே நல்லாவே தெரியுங்க. நீங்களே செலக்ட் பண்ணி சொல்லுங்கள், எந்த எந்த முட்டை வேணால் நீங்களே எடுத்து பார்த்து எடுத்து கொடுங்க.
முப்பத்தி ஒம்பது.
முப்பத்தொம்போதுங்க.
ம்.
இது கொஞ்சம் டார்க்காக இருக்குன்னா அதனால் கொஞ்சம் தெரியலைங்க. ஆனால் கரு கூடிடுச்சுங்க பாருங்கள். வெளிச்சம் இருக்குது மேலே இருக்கு பாருங்களா, அந்த ஏர் ஃப்ளோ இருக்கு பாருங்க.
ம். அந்த ஆ.
அதனால் இதில் தெரிஞ்சு இதில் உங்களுக்கு அவ்வளோ தெரியல. இன்னொரு முட்டை கூட வேறு முட்டை எடுங்க. இது கொஞ்சம் முட்டை வந்து டார்க்காக இருக்குன்னா உங்களுக்கு அதை டிஃபரெண்ட் தெரியலைங்க.
ம்.
வெயிட்டாக இருக்குதுன்னா எடுங்க. இல்லை மூமெண்ட்டே உங்களுக்கு தெரியும்ல. ஏன்னா எதனாலனா பேட்ச் வந்து ஆறு ஏழு பேட்ச் வச்சுருந்தாங்க.
அது உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்கள்.
நம்ம தேவை இதெல்லாம் பெருசாகிடுச்சுங்க.
ம்.
இதெல்லாம் லாஸ்ட் பேட்சில் வந்து ஒரு மூணாவது மூணு மாதம் குஞ்சு ரெண்டு மாதம் குஞ்சு இதெல்லாம் ஆறு மாதம் முன்னாடி எடுத்ததெல்லாம் முட்டை வைக்கிறது அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. அதனால அதை அப்புறம் வந்து கொடுத்தாச்சுங்க.
ம்.
இது கூட இப்போ மூணு மாதம் ரெண்டு மாதத்துல இருக்க ஸ்டேஜில் இருக்கிறனால இது பூரா இங்கனக்குள்ளேயே வச்சுட்டாங்க.
ம்.
இப்போ இருக்கிறதுல ரெண்டு மாதம் ஒரு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் எல்லாமே கலந்துருக்குங்க. ஆறு மாதத்துக்கு மேலே முட்டை வைக்கிறது கறிக்கு கேட்டாங்க, வளர்ப்பு கேட்டாங்க, அதெல்லாம் கொடுத்துட்டாங்க. அது அடுத்த பக்கம் எல்லாமே முட்டை வச்சு நல்லா இருக்குங்க, நல்லா பொரிச்சிட்டு இருக்கு, அதுவும் பொரிச்சிட்டு இருக்குங்க. இப்போ கொடுத்து ஏழு எட்டு மாதம் ஆக போகுதுங்க. கடை இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஏழு மாதம் ஆச்சுங்க. கரெக்டாக இப்போ கொடுத்து எட்டு மாதம் ஆகுது. இப்போ இந்த மார்ச்சோட எட்டு மாதம் ஆகுது.
ம். இப்போ இந்த இது தீவனம் இதெல்லாம் காய்கறிலாம் போடுறீங்களா?
ஆமாம், காய்கறியும் போடுவோங்க. இப்போ வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து ட்ரை ஃபீடுண்ணா.
என்னென்ன என்னென்ன போடுறீங்க? ம்.
இந்த ட்ரை ஃபீடு வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் போட்டுருவோங்க.
இது நீங்களே தயார் பண்ணுறதா வெளியில் வாங்குறதா?
இதில் வந்து நம்ம க கம்பெனி ஃபீடு தானே, எஸ்கேஎம் கம்பெனி ஃபீடு தாங்க போடுறோங்க.
ம். ம்.
கம்பெனி ஃபீடு வந்து கம்பெனி ஃபீட்லேயும் கம்பும் போட்டுருவோங்க. இதில் கம்பு கோதுமை எல்லாமே கலந்து போட்டுருவோங்க.
ம். ம். ம்.
இந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜில் வந்து எல்லாமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்டேஜுங்க.
ம்.
அரிசி வந்து பத்து பர்சன்டேஜ், பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜுங்க.
ம்.
கம்பு இருபது பர்சன்டேஜுங்க. கோதுமை இது மாதிரி இந்த இந்த ஃபீடுங்க, ஃபீடு ஒரு இருபது பர்சன்டேஜ், மொத்தம் சேர்த்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் போட்டுருவோம். இருபது இருபது பிரித்து போட்டுருவோம். நாற்பது பர்சன்டேஜ் வந்து ப பசுந்தீவனங்க. அது இது இந்த இது மாதிரி வச்சு இதில் வந்து நாங்கள் கீரை ஏதாவது கட்டி விட்ருவோம்ண்ணா, கயிறு இல்லை.
என்னென்ன காய்கறி இதெல்லாம் போடுறீங்க? ம். ம்.
இதில் வந்து நம்ம இப்போதைக்கு என்ன காய்கறி எதுவுமே எல்லாமே போட்டுருவோம்.
சாப்பிடுது நல்லா?
எல்லா காய்கறியுமே சாப்பிட்ருவோம்.
ம்.
பீட்ரூட் பீட்ரூட் வந்து நமக்கு வெயில் இப்போ வெயில் காலம்னால நம்மளுக்கு ஹாஸ்பிட்டல் சிட்டிக்கெல்லாம் போட்டிருக்கோங்க.
ம். ம்.
அதனால் வெயிலு கீழே இது மாதிரி போட்டிருந்தோம்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஹீட்டு குறையுங்க கோழிங்களால.
ம்.
சுற்றி அடைச்சிருக்கனால வெளியில் போகிறதுக்கு வேலை கிடையாதுங்க.
ம். ஆமாம்.
நம்ம காலைல திறந்து விட்டுருவோம். காலைல ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் வெளியே தான் இருக்குங்க.
ம்.
திருப்பி ரெண்டு ஹவருக்கு அப்புறம் திருப்பி உள்ளே வந்து அடைச்சிருவோங்க. திருப்பி ஈவினிங் ஒரு நாலு நாலு மணிக்கு மேலே திறந்து விட்டோம்னா திருப்பி ஆறு மணிக்கு ஈவினிங் அதுலேயே வந்து கார் திறந்தா இருக்கும், அதுவே உள்ளே வந்து அடைஞ்சிருக்கும்.
ம்.
முட்டை.